Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கம். மாஸ்டர் ரஞ்சித் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. மாஸ்டர், ஒரு சில சூட்சமாக நடக்கிற விஷயத்த கவனிச்சுட்டு வரேன். ஸோ அதில் எதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக என்னால் கவனிக்க முடியுதோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் ஃபீட்பேக்காக அதை பகிர்ந்துட்டு வரேன். அந்த வகையில் இந்த விஷயத்த நான் கவனித்தேன். என்ன அப்படின்னா, மூலாதாரத்தோட ஒரு எனர்ஜி, ஒரு ஹை, ஒரு guru sakthi கனெக்ட் ஆகும்போது ஒரு ஃபீல் வருது. அதே டைம் வந்து சகஸ்ராரம் மூலிமா கனெக்ட் ஆகும்போதும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வருது. ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னா, மூலாதாரத்தில் டச் பண்ணும்போது ஒரு சின்ன ஜர்க் இருக்குது. அந்த ஜர்க்கை நம்ம ஃபீல் பண்ணிட்டே உத்து கவனிக்கும்போது மூலாதாரத்தில் டச் பண்ணி அடுத்தடுத்த சக்கரத்தில் மேலே ஏறி அது எல்லா சக்கரத்தோடையும் தன்னை இணைச்சிக்கிறத நான் விட்னஸ் பண்ணேன் மாஸ்டர். அது இணைச்சிக்கும் போது என்னோட நிறைய உணர்வு நிலை மாற்றங்கள் ஏற்படுது. அந்த பயம், ஒரு அடி வயிற்றுல ஒரு சின்ன பயம் இருக்குல்ல, அது குறைஞ்சி அது ஆனந்த நிலையாக அது மாறுது. ஸோ இது மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகும்போது. அதே மாதிரி சகஸ்ராரத்தில் உச்சந்தலையில் ஒரு சில்லுன்னு யாரோ லைட்டாக கை வச்சு அழுத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சில்லுன்னு ஒரு உணர்வு ஏற்பட்டு முதல்ல ஆக்னால துடிப்பு ஏற்படுது. மோஸ்ட் ஆஃப் the time இந்த ரெண்டு விஷயம் சகஸ்ராரத்துலேருந்து இறங்கி ஆக்னால டச் பண்ணிவிட்டு நிறைய டைம் போயிடுது. பட் ஒரு சில டைம் வந்து ஆக்னாலே டச் பண்ணி அது வழியாக மற்ற எல்லா சக்கராவும் கனெக்ட் ஆகி மொத்தமாக எல்லா சக்கராவோடையும் தன்னை இணைச்சிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு நிறைய டைம் நான் விட்னஸ் பண்ணியிருக்கேன். இப்போது கூட அந்த மாதிரியான ஒரு விஷயம் ரீசெண்டாக நடந்துச்சு. ஸோ அது இது ரெண்டு விஷயம், ஒன்று மூலாதாரத்து வழியாக கனெக்ட் ஆகுது, இன்னொன்று வந்து சகஸ்ராரம் ஆக்னா வழியாக கனெக்ட் ஆகிற விஷயம். இது ரெண்டுத்தையும் பார்த்தேன். அது இல்லாமல் இன்னொன்று வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்மளோட கனெக்ட் ஆகும்போதோ இல்லை நம்மளோட விட்னஸ் சடனாக வந்து இன்க்ரீஸ் ஆகும்போதோ இல்லை அது சடனாக நம்ம உள்ளே பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு சைடு எனக்கு தெரியுது. என்னோடய லெஃப்ட் சைடு தனியாகவும் ரைட் சைடு தனியாகவும் என்னால் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. ரைட் சைடு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் அது எப்படி எனக்கு கரெக்டாக சொல்கிறதுன்னு தெரியல. இதில் கிளியராக இல்லை, இது இன்னும் வந்து பியூராக ஆகாத ஒரு சூழல், ஆனால் பியூர் ஆகிட்டே இருக்கிற ப்ராசஸில் இருக்குது. ஸோ இது வந்து தூய்மை கொஞ்சம் கம்மியாக இருந்து ஒரு மங்கலாக இருக்கிற கண்ணாடி வழியாக பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஃபீல் கொடுக்குது என்னோடய லெஃப்ட் சைடு. என்னோடய ரைட் சைடு பார்க்கும் வந்து ஒரு தூய்மையான ஒரு கண்ணாடி வழியாக பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியா ஒரு உணர்வு வந்து எனக்குள்ளே பார்க்கும்போது ரைட் சைடு இந்த உணர்வையும், லெஃப்ட் சைடு வந்து கொஞ்சம் மங்கலான கண்ணாடி வழியாக பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உணர்வையும் ஏற்படுத்துது. நிறைய நான் டைம் 1-2 டைம்னா நிறைய டைம் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரியான கனெக்ட் ஏற்படும் போது அதை வந்து ஈஸியாக என்னால் விட்னஸ் பண்ண முடியுது. ஸோ அந்த மாதிரி கனெக்ட் ஆகும்போது உள்ளே நான் பார்க்க ட்ரை பண்ணேன் இல்லை பார்த்தேன் அப்படின்னா என்னோடய லெஃப்ட் சைடு ரைட் சைடு தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிற, பிரிஞ்சு இல்லை, அது ஒன்றா தான் இருக்குது. பட் ரைட் சைடு கொஞ்சம் அதான் கிளியராகவும் லெஃப்ட் சைடு கொஞ்சம் இம்பியூராகவும் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்குது மாஸ்டர். இது நான் கவனிச்சு சரிதானா, இன்னும் டீப்பாக போகிறேனா, அந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் மாஸ்டர். Okay master.
Ranjith வணக்கம். உங்களோட ஆடியோ படிப்பு தான் கேட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இது சக்கரங்களோட கனெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா guru sakthi மட்டும்தான் கனெக்ட் ஆகும். மற்ற எதுவுமே வந்து ஒரு கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு சோலோ, ஒரு டேட்டியோ, அல்லது ஒரு தேவர்களோ, அல்லது ஏதாவது ஒரு கடவுள்களோ தெய்வங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களோ, இந்த மாதிரி எது கனெக்ட் ஆனாலும் பிராண உடலோட வந்து தான் கனெக்ட் ஆவாங்க. சக்கரங்களோட யாரும் கனெக்ட் ஆக மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இருக்காங்க, ஒரு நம்மளோட குருவே இறந்து போன குரு அல்ல குருவோட குரு இல்லை மிகப்பெரிய யாரோ ஒரு சித்தர்கள் இருக்காங்க, நம்ம ஏதாவது ஹெல்ப் கேட்குறோம், நம்மளோட கனெக்ட் ஆகிறோன்னா பிராண உடலோட தான் கனெக்ட் ஆவாங்க. யாருமே சக்கரங்களோட கனெக்ட் ஆக மாட்டாங்க. சக்கரங்களோட கனெக்ட் ஆகுது குரு மட்டும் தான் கனெக்ட் ஆவார். ஏன்னா ஒரு குருவோட தான் சக்கரங்களோட கனெக்டில் இருப்பாங்க, மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு குரு ஒரு சிஷ்யனோட கனெக்டில் இருக்கும்போது வேறு யாரும் அதில் கனெக்டும் பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே மூலாதாரத்தில் கனெக்ட் ஆனாங்கன்னா வரிசையாக மேல் நோக்கி எல்லா சக்கரங்களும் போகும். அதே மாதிரி சகசாரத்தில் கனெக்ட் ஆனால் வரிசையாக எல்லா சக்கரங்களும் கீழ் நோக்கி வரும். எதுக்கா அப்படின்னா சக்கரங்கள் நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணி விட்டாலும் சடோரி பண்ணாலும் சக்கரங்கள் அடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உணர்வு மனிதன் எண்ணமயமானோ எண்ணம் வந்தால் உணர்வு உணர்ச்சிகள் வரும். உணர்வு உணர்ச்சிகள் வந்தால் சக்கரங்கள் லாக் ஆகும். இது சடோரிலேருந்து போனதுக்கப்புறம் காம உணர்வு இல்லாமையோ அல்லது பயம் இல்லாமையோ அல்லது கோபம் இல்லாமையோ அல்லது கவலை இல்லாமையோ பொறாமை இல்லாமையோ நன்றி உணர்ச்சி மறந்தோ இல்லை, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் உன்னோட நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த சக்கரங்கள்லாம் அடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அன்பை எக்ஸெப்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிற. ஆண் பெண்ணையோ பெண் அன்பு ஆண்கிட்டயோ தாய் குழந்தைகிட்டயோ குழந்தை தாய்கிட்டயோ அன்பு எதிர்பார்க்குறாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் மனிதனுக்கு அடங்காது, எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். எவ்வளோ தான் சடுவு நிலை இருந்தாலும் காம உணர்ச்சி அவனுக்கு வரதான் போகுது, கவலை வரதான் போகுது, பயம் வரதான் போகுது, பொறாமை வரதான் போகுது. விட்னஸில் ஜெயிக்கிற வரைக்கும் அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும் அவனுக்கு. ஸோ அப்போ அடைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ கனெக்டில் இருக்கக்கூடிய ஒரு குரு என்ன பண்ணுவாங்கன்னா மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகணும்னா ஒவ்வொரு சக்கரமாக மேலே கனெக்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னு ஏதாவது சக்கரம் அடைபட்டிருந்தால் அதை க்ளீன் பண்ணி விட தான். ஏன்னா சக்கரங்கள் க்ளீனாக இருந்து அவனுக்குள்ளே எனர்ஜி ஃப்ளோ மேலே நோக்கி போய்கிட்டே இருந்தால் தான் அவன் ஆனந்தமாக இருக்க முடியும். அவன் ஆனந்தமாக இருந்தால் மட்டும்தான் அவன் வந்து கர்மயோகமே பண்ண முடியும். அவர் கர்மயோகம் பண்ணினா தான் அவனால் விட்னஸ் செய்ய முடியும். விட்னஸ்க்கு வந்து அவனுக்கு அந்த இயற்கை அவனுக்கு வழிவகுத்து கொடுக்கும். அந்த புண்ணியம் தான் அவனுக்கு. அதனால் அவன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு கர்மயோகிக்குமே நம்ம வந்து எப்போவுமே அந்த குறிப்பிட்ட டைமில் கனெக்ட் ஆகும். அது மூலாதாரத்துலேருந்து கனெக்ட் ஆகி கீழிருந்து மேல் நோக்கி ஒரு சக்கரமாக போகும். அப்போ ஒரு இடத்துல இடித்து நிற்கிது, அதுக்கு மேலே போகல அப்படின்னா அந்த சக்கரத்தில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். இன்னும் உத்து கவனிச்சிங்கன்னா அந்த சக்கரத்துக்கு ப்ராசஸ் ஆகிறது தெரியும், க்ளீன் பண்ணுறது தெரியும். ரொம்ப அடைப்பு அதிகமாக இருந்தால் அதோட முடிஞ்சுன்னா அடுத்த நாள் மறுபடியும் கவனிச்சுன்னா மறுபடியும் அடுத்த நாள் வந்து மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகி மேல் நோக்கி வந்து அந்த சக்கரத்தில் மறுபடியும் க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கிறது தெரியும். அது கீழே கனெக்ட் ஆனால் மேல் நோக்கி, மேலே கனெக்ட் ஆனால் கீழ் நோக்கி வரும். அப்படி சக்கரங்களை கனெக்ட் ஆகுது, guru sakthi மட்டுமே கனெக்ட் ஆகும். அது ஒன்று தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது, பெரும்பாலும் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே உடல் கிடையாது. அது மாதிரி நம்ம அழகாக நம்ம முன்னோர்கள் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம், சிவன் தன் உடலில் பாதியை வந்து சக்தி கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க நமக்கு புரிய வைக்கிறதுக்காக. உடல் அப்படி தான் இருக்குது. ரெண்டு உடல் தான் நமக்கு, வலப்பக்கம் வேறு உடல், இடப்பக்கம் வேறு உடல் தான். ரெண்டு உடல் ஆனால் ஒன்றா தெரியுது. அது வரைக்கும் ஆண் சக்தி கொண்டது. நம்ம ஆணாக இருந்தாலும் கூட வலப்பக்கம் ஆண் சக்தி கொண்டதாகவும் இடப்பக்கம் பெண் சக்தி கொண்டதாகவும் தான் இருக்குது. அது ஆர்டினரி பார்வைக்கு தெரியாது, ஸ்கேனோ மற்ற எதுலேயும் தெரியாது அது. ஆனால் விட்னஸில் தெரிய ஆரம்பிக்கும். விட்னஸில் தெரிய ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி தெரியும். வலப்பக்கம் கொஞ்சம் கனமாக தான் இருக்கும், ஏன்னா ஆண் சக்திங்கிறனால. இடப்பக்கம் கொஞ்சம் கனம் குறைவாக தான், லேசாக தான் இருக்கும். அதேமாதிரி தெளிவிலையும் வலப்பக்கம் தெளிவாக தெரியும், இடப்பக்கம் தெளிவற்று தான் தெரியும். ஏன்னு கேட்டால் இடப்பக்கம் பெண் சக்தி, பிரச்சனைகள் அதிகம் பெண் சக்தி பக்கம் தான் உருவாகும். உணர்வுகள் உணர்ச்சிகள் வேகமாக அதிகம் கொஞ்சம் பெண் சக்தி பக்கம் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம் மங்கலாக தான் தெரியும். இது சூட்சமங்கள் அதெல்லாம் அப்படி தான் தெரியும். சரியான பார்வை தான். தொடர்ந்து பயணிங்க. ஸோ கனெக்ட் ஆகும்போது எப்போ நம்மளோட கனெக்ட் ஆகுறாங்க, யார் வந்து கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு தெரியணும். அதை கொஞ்சம் உத்து பார்க்கணும். உருவங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சக்கரங்களோட கனெக்ட் ஆகும் உத்து பார்த்தீங்கன்னா குருவோட உருவம் தெரிய ஆரம்பிக்கும். அதே பிராண சரீரத்தில் கனெக்ட் ஆகும் உத்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். வேறு ஏதாவது சோர்ஸ் வருதா என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். அது விட்னஸில் தான் சாத்தியம். ஸோ அந்த விட்னஸ் இருக்கணும்னா புண்ணியம் இருக்கணும். ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த புண்ணியத்துக்காக தான் நம்ம வந்து பற்றற்ற முழு ஈடுபாடுங்கிற சிரத்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். அது நமக்காக எல்லாம் மற்றவங்களுக்காக செய்கிறோம். ஸோ மற்றவங்களுக்காக அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் செய்யணும். அட்டாச்மெண்ட்ஸ் கர்மாவாயிடும். அட்டாச்மெண்ட்ஸ் இல்லைன்னா ஈடுபாடு வராது. ஒரு பொருள் மேலே அட்டாச்மெண்ட்ஸ் இல்லைன்னா அதை நம்மளால் செய்ய முடியாது. ஸோ அட்டாச்மெண்ட்ஸ் இருக்காது, ஆனால் 200 மடங்கு ஈடுபாட்டோடு செய்வோம். ஏன்னா இறைவன் கொடுத்த செயல் அப்படின்னு சொல்லி செய்கிறோம். குரு ஒரு வேலையை சொல்லியிருக்காரு, கடவுள் கொடுத்த மாதிரி. கடவுள் கொடுத்த வேலையை நம்ம வந்து தள்ளி போட மாட்டோம். அப்போ அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் ஒரு வேலையை செய்யும்போது நல்ல கர்மா, நமக்கு புண்ணிய கர்மா வருது. புண்ணிய கர்மா கர்மாவில் வந்து நமக்கு சேராது. ஏன்னா நான்கிற உணர்வற்ற செய்யும்போது கர்மாவில் வந்து சேராது, நம்மக்கிட்ட அதை ஒட்ட முடியாது. அப்போ எல்லா இதுக்கும் ஒரு எதிர்ச்செயல் இந்த பிரபஞ்சம் கொடுத்தாகணும், விதி அதுதான். அப்போ அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயத்தை செய்கிறோம், மற்றவங்களுக்கு தான் செய்கிறோம். அதனால் யார் பயனடைய போகிறான்னு தெரியாது. ஆனால் அட்டாச்மெண்ட்ஸ்லாம் செய்கிறோம், 200 மடங்கு சிரத்தையோடு செய்கிறோம். அப்போ அது என்ன ஆகும், அது எப்படி திரும்பி வரும்னா நம்ம செய்கிற செயலுக்கு நமக்கு 100 மடங்கு 200 மடங்கு சப்போர்ட்டிவ் வரும். நம்ம என்ன செயல் செஞ்சிட்ருக்கோம், விட்னஸை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ கர்மயோகம் பண்ணுறவங்களுக்கு விட்னஸ் ஈஸியாக நமக்கு வந்து கிளிக் ஆகும்.
விட்னஸ் செய்யும்போது ட்ரைனஸ் ஃபீல் பண்ணுவீங்க, டிப்ரெஷன் அதிகமாகும். அதுக்காக ஆனந்தத்தை கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆனந்தம் உங்களை விட்டு விட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி சக்கரங்களை கனெக்ட் பண்ணி டெய்லியுமே கனெக்ட் அந்த சக்கரங்கள் தூய்மையாக இருக்கிற மாதிரி ப்ராசஸ் பண்ணி விட்டுட்ருக்கோம். அவ்வளோதான் நடந்துகிட்ருக்கு, சூட்சமாக நடந்துகிட்ருக்கு. அது விட்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், உருவமாக பார்க்க முடியும். அதான் நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?